அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபம் வருது. வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இருள்களையும் நீக்கி புதுவிதமான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதான் கார்த்திகை தீபம். தீப திருநாள் அன்று பார்த்திங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லாக தீபமேற்றி இறைவனை பிரார்த்திக்கும் போது சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கிது. இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றி வைங்க. மகாலட்சுமியின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்னைக்கு என்னென்ன முறையில் நீங்கள் தீபத்தை ஏற்றலாம் அப்படின்ற ஒரு சின்ன டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். கார்த்திகை தீப அன்னைக்கு பூஜை அறை, தலைவாசலில் விளக்கு மாடம், துளசி மாடம், கிணறு, மொட்டை மாடி, வாசல், சுற்றுச்சுவர், இந்த எல்லா இடத்துலையும் நீங்கள் விளக்குகளை ஏற்றி வைங்க. இருள் போய் ஒளி வந்து நிறைந்ததாக நம்ம வீடே இருக்கணும். பூஜை அறையில் நீங்கள் ஒரு தாம்பூலத்தில் உப்பு நிறச்சி அது மேலே மண் அகல் விளக்கு ஏற்றி வச்சு உப்பு தீபம் ஏற்றுனீங்கன்னா லக்ஷ்மி அருள் கிட்டும். அடுத்து விளக்கை வந்து வைக்கிறதுக்கு என்னென்ன இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புது விளக்காக இருந்தாலும் சரி, பழைய விளக்கு வச்சுருந்தாலும் அதை கார்த்திகை தீபத்துக்கு மொதல் நாளே அஞ்சு மணி நேரம் சுத்தமான தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைங்க. அதுக்கப்புறம் எடுத்து காய வச்சுருங்க. இப்படி செஞ்சீங்கன்னா எண்ணெய் வந்து அதிகம் உரியாது. தீபம் ஏற்றும் போது அடியில் எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு அந்த அகல் விளக்குக்கு அடியில் பழைய நெயில் பாலிஷ் இருந்தால் அதை வந்து நீங்கள் தடவி காய விடுங்க. மண்ணில் தோன்றிய அனைத்து உயிர்களும் மண்ணிலேயே மடியுது அப்படின்னுக்காண்டி தான் நம்ம மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுறோம். கழுவி காய வச்சு எடுத்த அகல் விளக்குகளுக்கு நம்ம பொட்டு வைக்கணும். அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பட்ஸு எடுத்துக்கிறோம். அடுத்து மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கிறோம். மஞ்சளை வந்து பன்னீர் கொஞ்சோன்னு ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கலக்காமல் கொஞ்சம் கட்டியாக கலந்து வச்சுக்கோங்க. இப்போ பட்ஸுனால் மஞ்சளை வந்து எடுத்து நம்ம அகல் விளக்கில் மூணு அல்லது ஐந்து இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நான் அஞ்சு இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பொட்டை எடுத்து அந்த மஞ்சளுக்கு மேலே வச்சுக்கிடுவோம். ஒத்தப்படை எண்ணிக்கையில் நீங்கள் வைக்கணும். மூணு அல்லது ஐந்து பொட்டு வைக்கலாம். திரின்னு சொல்கிறப்ப திரியை வந்து நீட்டமாக போடாமல் நம்ம வெளியில் வைக்க போகிறோம். வாசலுக்கு வெளியில் வைக்கிறப்ப காற்றுலாம் அடிக்கும். அப்போ நீட்டமாக போடுறப்ப சீக்கிரமாக வந்து அமர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கடையிலேயே வந்து பந் பந்து போல் உருட்டி ஒத்த திரி விற்கிறாங்க. நான் கடையில் தான் வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த திரியில் வந்து
நல்லா குண்டாக இருக்குது பார்த்தீங்களா அடியில், அதை வந்து கையை வச்சு நீங்கள் நல்லா தட்டையை ஆக்கிக்கோங்க. இப்போ அகல் விளக்குல வந்து நடுவில் இதை நீங்கள் வைக்கிறீங்க.
இந்த திரி வந்து நடுவில் வச்சு மேல் நோக்கி எரியறனால விளக்கு உடைய முனியில் வந்து கருமையெல்லாம் வந்து படியாது, சுத்தப்படுத்துறதும் நமக்கு ஈஸியாக இருக்கும்.
திரியில் வந்து அதிகம் எண்ணெய் குடிக்காது. அகல் விளக்கு முழுவதும் எண்ணெய் ஊற்றுற ஊற்ற தேவையில்லை, பாதி ஊற்றினாலே போதும். எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் திரி வைங்க. விளக்குக்கு அடியில் காகிதம், அட்டை இது வைக்கிறத விட அரச மர இலை, ஆலமர இலை இதை வந்து நீங்கள் வைக்கலாம். எங்கள் வீட்டில் மணி பிளான்ட் இலை வந்து இருக்கிறனால, செம்பருத்தி இலை இருக்கிறனால அந்த இதையே அடியில் வச்சு
நான் தீபம் ஏற்றுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கார்த்திகை தீப திருநாள் அன்று இருபத்தேழு விளக்குகள் வந்து ஏற்றணும். இது நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருபத்தேழு விளக்குகள் வந்து நம்ம கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும். இதற்கு மேலே அகல் விளக்கு தவிர உங்கள் வீட்டில் பித்தளை விளக்கு, குத்து விளக்கு இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து எடுத்து நீங்கள் ஏற்றலாம்.
உங்களுக்கு எவ்வளோ விளக்குகள் வைக்க முடியுமோ அவ்வளோ விளக்குகள் வைத்து அண்ணாமலையாரை மனதார நினைத்து நெய்வேத்தியம் படைத்து நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எழுதி அனுப்புங்க. அடுத்தடுத்து வருகிற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.